Hello friends, Siragadikka Aasai இன்றைய எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். ரவி அவரோட டியூட்டி முடிச்சுட்டு ரூமுக்கு வராங்க. சுருதி புதுசாக ஆரம்பிக்க போகிற ஹோட்டல் சம்மந்தமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ரவி வந்து நம்ம அப்புறம் பொறுமையாக ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசும்போது சுருதியும் சரி அப்புறம் நம்ம ஆரம்பிக்கலாம், ஆனால் இப்போதைக்கு பார்த்தோம்னா மீனாவோட தங்கச்சி சீதாவோட கல்யாணம் சம்மந்தமாக நம்ம பார்க்கலாம், அதுக்கு நம்ம ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணுறாங்க. இப்போ ரவி இருந்துக்கிட்டு சாப்பாடு செலவெல்லாம் என்னது அப்படின்னு சொல்கிறாங்க. சுருதி வந்து இல்லை அதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் அவங்க ஒரு ட்விஸ்ட்டாக தான் சொல்கிறாங்க. இப்போ வெளியில் வந்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா அண்ணாமலை முத்துக்கிட்ட மீனாவை கூப்பிட சொல்கிறாங்க. கூப்பிட்டு பணம் கொடுக்குறாங்க. ஐம்பத்தி ஓரா ஐம்பது ஐம்பதாயிரத்தி ஒரு ரூபா கொடுக்குறாங்க. இப்போ விஜயா வழக்கம் போல் வந்து அப்படியே ரொம்ப பதட்டமாகவும் ஆவேசமாகவும் பேசுகிறாங்க. இப்போ அண்ணாமலை செம்மையாக அதுக்கு பதில் சொல்கிறாரு. மீனா இடையில வேணான்னு தான் சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரவியும் சாப்பாடு செலவெல்லாம் என்னதுங்கிறாங்க. சுருதி முடியாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ தான் பார்த்தா விஜயா கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. இப்போ சுருதி பார்த்தோம்னா செம்ம பெரிய ட்விஸ்ட்டாக சாப்பாடு செலவு மட்டும் இல்லை, மூணு பவுன் நகையும் நாங்கள் வாங்கி கொடுக்க போகிறோம் சீதாவுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. விஜயாவுக்கு சொல்லவா வேணும், அவங்க இன்னுமே அதிர்ச்சி ஆகிடுறாங்க. இப்போ அண்ணாமலை ரொம்ப சந்தோஷப்படுறாரு. எல்லாருமே சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ மனோஜ்கிட்ட நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அது எதுக்கு ஒன்று ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தா அண்ணாமலை நீ மிக்சி கிரைண்டர் இதெல்லாம் கொடுத்துரு, அதே நேரத்தில் பார்த்தோம்னா பார்லர் அம்மா என்ன பண்ணுமோ பண்ணலாம், விஜயா நீ என்ன பண்ண போகிற அப்படிங்கும்போது அவங்களுக்கு எல்லாமே நீங்களே செஞ்சு கொடுத்துருவீங்களாட்டுக்குன்னு சொல்லி வைத்தெறிஞ்சு பேசிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்புறாங்க. அண்ணாமலை பார்த்தோம் அப்படின்னாக்கா மீனா கிட்ட நல்லபடியாக அந்த கல்யாணம் நடக்கணும், அவங்க உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் எல்லாம் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ மூணு பவுன் செயின் வாங்க போகிறோம் அப்படின்னு இந்த விஷயம்லாம் பேசுனாங்கல்ல, இதெல்லாம் ரோஹிணி கேட்டுக்கிட்டு தானே இருந்தாங்க. ஏற்கனவே இவங்களுக்கு கஷ்டம்னு சொல்லி பணம் கேட்டாங்கல்ல, அப்போ சுருதி பணம் கொடுக்கல, அதனால் இவங்க மனசுக்குள்ளார நினச்சிக்கிறாங்க நம்ம கேட்கும்போது கொடுக்கல, ஆனால் வந்து பார்த்தோம்னா இப்போ சீதாக்கு இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறாங்களே அப்படின்னு. அடுத்து மீனா சொல்கிறாங்க, நான் கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சிருக்கேன், அந்த பணம்லாம் எடுத்துகிட்டு போய் நம்ம நகை வாங்கிட்டு வரலாம் அப்படிங்கிற விஷயத்த பேசிட்டு போகிறாங்க. இப்போ கிச்சனுக்கு சுருதி போனதுக்கப்புறம் ரோகிணி போய் நான் பணம் கேட்கும்போது நீங்கள் கொடுக்கல, இப்போ மீனாவோட தங்கச்சிக்கு மட்டும் கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் பணம் கொடுக்கறது வந்து உங்களுடைய இதை கா காப்பாற்றிக்கிறதுக்காக, நீங்கள் சொன்ன பொய்யை க பொய்யை சமாளிக்கிறதுக்காக பணம் கொடுக்குறீங்க, ஆனால் மீனா அப்படி கிடையாது, அவங்க கொடுத்தாலும் வேணான்னு சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சரியான பதிலடி, சுருதி தான் எப்படி பேசுவாங்கன்னு தெரியல, அது மாதிரி சரியான பதிலடி கொடுத்துட்றாங்க. கிச்சனை விட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் மீனாவும் அதே மாதிரி வந்து எனக்கு நகைலாம் வேணாங்க சுருதி அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க நீங்கள் வச்சிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க நகைக்கு ஆசைப்பட மாட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த மறுபடியும் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க கதையில். ரொம்பவுமே யதார்த்தமான கதைன்னு சொல்லலாம். அந்த நேரத்தில் சுருதியும் அதை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சுருதி மனசுக்குள்ளார அப்பயே வந்து இதை எப்படியாவது வந்து நம்ம எடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி என்ன வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க தான் அப்போ திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே போகிறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே சிட்டி கூட பார்த்தோம்னா அந்த விசி வசீகரன் பிஏ அவங்களும் உட்காந்துருக்காங்க. இப்போ ரோஹிணிக்கு ஃபோன் போட்டு மிரட்டுங்க அப்படின்னதுமே முத்துக்கிட்ட சொல்லிடுவேன்னு சொல்லி மிரட்டுறாங்க. இப்போ ரோஹிணி வந்து நான் ஏற்பாடு பண்ணுறேன் பார்க்கலாம் அப்படி இப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் அப்படியே பதில் சொல்லிவிட்டு அப்படியே அமைதியாக இருந்துடுறாங்க. இருந்தாலும் ரொம்பவுமே பயந்து போயிருக்காங்க. நைட்டு தூங்கும்போது நீ சிட்டிக்கிட்ட சொன்னீங்கன்னா உன்னை நான் முத்துக்கிட்ட சொன்னீங்கன்னா உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வசீகரனை வந்து அப்படியே மிரட்டுற மாதிரி சத்தம் போடுறாங்க. அவங்க கத்துன கத்துல பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த பக்கத்து மனோஜ் முழிச்சுக்கிறாங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே முழிச்சு வெளியில் வந்துடுறாங்க. இப்போ முத்து எல்லாரும் கேட்குறாங்க, ஆனாலும் சொல்லி தூக்கத்தில் பேசுனதா சொல்லி சமாளிச்சிடுறாங்க. சத்தம் வராமல் போய் படுத்து தூங்கணும் அப்படிங்கிற மாதிரி விஜயா சொல்லிடுறாங்க. அதோட போய் ரோஹிணி படுத்துடுறாங்க. அடுத்த நாள் சம்மந்தமாகவும் செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ப்ரொமோ கொடுத்துருக்காங்க. அது சம்மந்தமாக தொடர்ந்து நம்ம பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.